மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி விருச்சிகத்திலே ஆட்சி பெறப்போகிறார் செவ்வாய் பகவான். இந்த அக்டோபர் எண்டில் தான் அவர் ஆட்சி பெறப்போகிறார். செவ்வாய் பகவானுடைய இந்த பெயர்ச்சி என்ன பலன்களை எல்லாம் தரப்போகிறது? பொதுவாகவே நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு கூடையவன் இந்த செவ்வாய் பகவான். எட்டுக்குடைய இந்த செவ்வாய் பகவான் வந்து சொத்துக்களுக்கெல்லாம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி நீங்கள் தான். இந்த செவ்வாய் எட்டுக்குடையவனாக விளங்குகிறார். எட்டுனா சொத்துக்கள், எட்டுனா உங்களுக்கு வழக்குகள், எட்டு என்பது தடைகள், இது எல்லாமே இந்த எட்டாம் இடம். இந்த எட்டுக்குடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், இந்த குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அந்த செவ்வாயை பார்க்கிறார். அது அதுல இருக்கிற ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட். இது குருமங்கள யோகம் என்று அறியப்படுகிறது. குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குரு செவ்வாயை பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய யோகம். இந்த யோகத்தினால் கிடைக்கக்கூடிய முதல் முக்கியமான பாயிண்டே என்ன அப்படின்னா, ஸோ இந்த மேஷராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயை குரு பார்த்து விடுகிறார். இந்த செவ்வாய் ஆட்சி அடையும் பொழுது என்னெல்லாம் பலன்கள் ஏற்படும் என்றால், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரயோஜனம் இல்லாம தான் இருந்தது. இப்ப எட்டாம் இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெறுவதன் மூலம் கார் வாங்குறது, முக்கியமா கனரக வாகனங்கள் வாங்குறதுல உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. சரி, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி விருச்சிகத்திலே ஆட்சி பெறப்போகிறார் செவ்வாய் பகவான். இந்த அக்டோபர் எண்டில் தான் அவர் ஆட்சி பெறப்போகிறார். செவ்வாய் பகவானுடைய இந்த பெயர்ச்சி என்ன பலன்களை எல்லாம் தரப்போகிறது? பொதுவாகவே நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு கூடையவன் இந்த செவ்வாய் பகவான். எட்டுக்குடைய இந்த செவ்வாய் பகவான் வந்து சொத்துக்களுக்கெல்லாம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி நீங்கள் தான். இந்த செவ்வாய் எட்டுக்குடையவனாக விளங்குகிறார். எட்டுனா சொத்துக்கள், எட்டுனா உங்களுக்கு வழக்குகள், எட்டு என்பது தடைகள், இது எல்லாமே இந்த எட்டாம் இடம். இந்த எட்டுக்குடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், உங்களுடைய வாழ்க்கையில வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் முடிவுக்கு வரும். இதுல ஒரு முக்கியமான விஷயமே என்னன்னா, செவ்வாய் ஆட்சி பெற்றாலே உங்களுக்கு நல்லது. எட்டுக்குடையவன் ஆட்சி பெற்றாலே உங்களுக்கு சொத்துக்கள் சேரும். எட்டுக்குடையவன் ஆட்சி பெற்றாலே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த இந்த கண்டங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க வேண்டிய அவமானங்கள் போன்றவையெல்லாம் சரியாகும். இந்த எட்டுக்குடையவன் வந்து அந்த அவமானங்கள் கண்டங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறார்.
இப்போ இதுல ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அந்த செவ்வாயை பார்க்கிறார். அதான் அதுல இருக்கிற ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட். இது குருமங்கள யோகம் என்று அறியப்படுகிறது. குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குரு செவ்வாயை பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய யோகம். இந்த யோகத்தினால் கிடைக்கக்கூடிய முதல் முக்கியமான பாயிண்டே என்ன அப்படின்னா, இந்த சொத்துக்கள் விஷயமா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த எட்டுக்குடையவன் ஆஹ் அதை அனுகிரகமாக மாற்றுகிறார். ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பெறதே ஒரு அனுகிரகம் தான். அது குரு இன்னும் பார்த்து இன்னும் அனுகிரகமாக மாற்றுகிறார். எப்படி? சொத்துக்கள் சேரும்படியாக வந்து செட் பண்றார். இப்போ ஏற்கனவே எட்டுக்குடையவராக இருந்து ஆட்சி பெறுவது வந்து வழக்குகளிலிருந்து விடுதலை போன்றவை ஏற்படுகிறது என்றால், குரு பகவானுடைய பார்வை பார்த்து அது என்ன பண்றார்? குரு பகவானுடைய பார்வையினால் சொத்துக்களாக சேரும்படி உங்களுக்கு நடக்கிறது. வழக்கு சில லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிம்பாங்க, அந்த லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி எல்லாம் சரியாகிறது. நண்பர்களே, உலகத்திலே எதற்கு சொல்றோம் இல்லையா, ராமபாணத்திற்கு ஈக்குவலான ஒரு ஒரு அம்பு இதுவரை இல்லை. உலகத்திலே ராமபாணத்திற்கு ஈக்குவலான விஷயங்கள் உலகத்தில் இல்லை அப்படிலாம் நம்ம பேசுறோம் இல்லையா. அதே போலத்தான் நண்பர்களே, உலகத்துல குரு பார்வைக்கு சமமான ஒரு பார்வை என்பது இல்லை. குரு பார்வை என்பது என்ன அப்படின்னா, குரு வந்து உங்களுக்கு செவ்வாயை பார்க்கும் பொழுது அது சந்திர குரு மங்கள யோகமாக மாறுகிறது. குரு சந்திரனை பார்த்தா குரு சந்திர யோகம், குரு யாரை பார்த்தாலும் அது யோகம் தான். குரு பார்வைப்பட்டாலே போதும், குரு பார்வைப்படாதா என்றுதான் இயங்க வேண்டும். அது அது அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. ஸோ இந்த மேஷராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயை குரு பார்த்து விடுகிறார். இந்த செவ்வாய் ஆட்சி அடையும் பொழுது என்னெல்லாம் பலன்கள் ஏற்படும் என்றால், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரயோஜனம் இல்லாம தான் இருந்தது. இப்ப எட்டாம் இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெறுவதன் மூலம் கார் வாங்குறது, முக்கியமா கனரக வாகனங்கள் வாங்குறதுல உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. சார் எனக்கு ரொம்ப நாள் ஆசை சார், இந்த நான் ஒரு லாரி வச்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை, லோடு வேனு, இந்த ஃபோர் not செவன்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி லோடு வேன்லாம் வச்சு பண்ணணும்னு ஆசை. அந்த அந்த லோனை வாங்குறதுக்கு எனக்கு எலிஜிபிள் இருக்கா, அந்த வேன் வாங்குறதுக்கு எலிஜிபிள் இருக்கா, ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம், ஸோ வண்டி ஏத்துறது இறக்குறது போன்ற விஷயங்கள் எல்லாம் எனக்கு கிடைக்குமா? நண்பர்களே, இந்த செவ்வாயினுடைய ஆட்சி மட்டும்தான் கனரக வாகனங்களை உங்களுக்கு தருகிறது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷனல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆப்ரேஷன், சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் போன்றவை செய்கின்றவர்களாக இருப்பார்கள். அந்த சர்ஜி சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அது தரக்கூடிய யோகம் எனக்கு இருக்கிறதா, சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் என்னால் வந்து சப்ளை பண்ண முடியுமா போன்றவைகள் எல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தாலே பரிபூர்ணமாக கிடைக்கிறது.
அந்த பிசினஸ்ல சிறந்து விளங்குறதெல்லாம் ஏற்படுகிறது. சில பேர் பூமி ரியல் எஸ்டேட் பண்றவங்களாம் இருப்பாங்க. அந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி என்பது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் என்றால் நீங்க வந்து லேண்டை வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒரு பெரிய லே அவுட்டு, அதை கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன லே அவுட்டாக மாற்றி எல்லாருக்கும் இது மாதிரி வந்து பண்றது வந்து சேல் பண்றது வந்து யாருடைய டிபார்ட்மெண்ட்னா சாட்சாத் செவ்வாயுடைய டிபார்ட்மெண்ட் தான். அவர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல நேரமாக இது அமையும். அதுக்கப்புறம் வேற என்னெல்லாம் சிறப்பான பாயிண்ட்ஸ், செவ்வாய் காலபுருஷ தத்துவத்தின் எட்டுக்குடையவனுடைய ஆட்சி என்பது வேறு என்னெல்லாம் வந்து மாறுதல்களை தரும் அப்படின்னா, காயங்கள் ஆறுகின்ற நேரம் அப்படின்னு சொல்றாங்க. வழக்குகள், ஆஹ் காயம் ஆறுறது, புண்ணு. சில பேருக்கு வந்துன்னா வயிற்றுக்குள்ள புண்ணா இருக்கு சார், ஆஹ் ரத்த சம்பந்தப்பட்ட ரத்த குடல்ல நீர் இந்த ரத்தம் கசிகிறது, இன்டர்னல் ப்ளீடிங்னு சொல்லுவாங்க. வயிற்றுக்குள்ளேயே குடல் நீர், குடலுக்குள்ள ரத்த கசிவு போன்றவை ஏற்படுதல் போன்ற இந்த இன்டர்னல் ப்ளீடிங் எல்லாம் அந்த குரு பகவானுடைய பார்வையாலே அதெல்லாம் சரியாகிறது. அதே நேரத்துல செவ்வாயுடைய குரு பார்வை செவ்வாயை பார்ப்பதால் உங்களுக்கு வேற என்ன பலன்கள்லாம் ஏற்படும்னா, ஹீமோகுளோபின் சில பேருக்கு கம்மியா இருக்கும். சில பேர் ரத்தத்தை ரத்த சோகை மாதிரி ரத்தத்திலேயே சில கிருமிகள்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ரத்தத்துல என்ன பூச்சி வந்துருச்சுன்னு சொல்றாங்க சார், ஒரே வந்து இந்த இம்யூனிட்டி எல்லாம் கம்மியாயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இது பெரிய ஒரு ஒரு அருமருந்தாக இருக்கும் செவ்வாயினுடைய பார்வை என்பது. செவ்வாய் இப்போ எட்டாம் இடத்திற்கு வருவது அப்படிங்கிறது ஒரு தீரா சண்டை, அங்காளி பங்காளி சண்டை சார். செவ்வாய்னா சகோதரர்கள் முக்கியமா. இந்த சகோதரர்களால் ஏற்படக்கூடிய சண்டைகள் எல்லாம் சரியா. செவ்வாய்னாலே அடிதடி, சண்டை, பிரச்சனை, இது எல்லாமே செவ்வாய் தான். எப்ப பார்த்தாலும் கோர்ட்டுங்கையுமாவே சுத்திட்டு இருக்கேன் சார், எப்ப பார்த்தாலும் நான் வந்து இதாவே இருக்கேன், நான் கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனு, இப்படியே தான் என் வாழ்க்கை போகுது, இது எங்க போய் முடியும்னே தெரியல, இந்த வாழ்க்கையே ஒரே டஃப்பாக போயிட்டு இருக்கு சார் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக விளங்குகிறது. அந்த குரு பார்வையும் செவ்வாய் பகவான் மீது படும் பொழுது இன்னும் அதிக முனைப்புடன் அந்த விஷயங்கள் எல்லாம் வேகமாக நடப்பதற்கான காரணங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ், சீருடை, இராணுவ பணிகள், ஆஹ் சீருடை பணியாளர்கள்னு சொல்லுவாங்க, இராணுவ வேலையோ போலீஸ் வேலையோ இவர்களுக்கெல்லாம் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் இந்த செவ்வாய் பகவான் தருகிறார். அதே நேரத்துல அந்த இராணுவம் இதை தாண்டி கவர்மெண்ட்ல சிறப்பான உயர்ந்த பதவிகள், இப்ப தாசில்தார் ஆகிறது, அதே மாதிரி வந்து ஒரு கலெக்டர் ஆகிறது, நம்ம பெரிய பெரிய பதவிகள்லாம் இருக்கு பாருங்க, அந்த பதவிகள் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உண்டு பண்ணி தருகிறார். இந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலே ஆட்சி பெறுவது, வழக்குகளிலிருந்து விடுதலை கிடைக்கிறது, ஆயுள் பாவம் சரியாகிறது. அதே நேரத்தில் செவ்வாய் பார் அந்த குரு செவ்வாயை பார்த்து உங்களுடைய இந்த பிரச்சனைகள்லாம் தீர்கிறது. ஆக மேசராசிக்காரர்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்க அப்பா உங்களுடைய ராசிநாதன் அவர் ஆட்சி பெறுவது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.